ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம ஈஸியான முறையில் mutton kulambu செஞ்சுக்கலாம். ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கலாங்க. 2 விசில் வந்தாலே சூப்பராக ரெடி ஆகிடுங்க mutton kulambu. குக்கர் எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு குக்கர் அந்த ஈரெல்லாம் காயிட்டேங்க. காய்ஞ்ச பிறகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கூடவாக இருந்துச்சுன்னா தான் நல்லா வெங்காயம்லாம் வதங்கி டேஸ்ட்டை கொடுக்கும் மட்டன் குழம்புக்கு. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுட்டு இன்னும் சூடு ஏறலை. சூடு ஏறிட்டால் நம்ம உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் வெங்காயம் ஒன்றும் பாதியமாக அடித்து வச்சுக்கலாம் மிக்சி ஜாரில். நீங்கள் பொடியாக ரொம்ப பொடியாக நறுக்க முடிஞ்சாலும் நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றும் பாதியமாக அடித்து வச்சுருக்கேங்க. அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு வதங்கிட்டேங்க.
என்ன அடிக்குதா?
நல்லா பாருங்கள், இது மாதிரி வதங்கி வரணும். மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படியே வச்சிட்டிங்கன்னா அப்படியே பிடிச்சிடும். டெக்ஸால் அப்படியே குக்கரில் பிடிச்சிரும். அதனால் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம பாருங்கள், மட்டன் வந்து நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுட்டுக்கிறேன் நான் ரெடியாக. இது வதங்கி வந்ததும்
நான் கட் பண்ண உடம்பு
அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க.
சும்மா மூஞ்சி
அது வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேருங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
அதெல்லாம் வேறு
சீக்கிரம் வதங்கிடும் இஞ்சி பூண்டு விழுது.
என்ன ஸ்கூலில் என்ன எடுத்து வந்து அப்புறம் என்ன ஸ்கூலில் எடுத்து வந்து
இது ஒரு 2 நிமிஷத்தில் வதங்கிடும். ரொம்ப நேரம் பிடிக்காது.
பாம்பு பேர் எனக்கு
கைவிடாத வதக்கி விட்டுட்டே இருங்க. அப்போ தான், இல்லைன்னா இஞ்சி பூண்டு விழுது வந்து எப்பயும் அடி பிடிக்கும். அப்புறம் தக்காளி 4 தக்காளி 200 கிராம் தக்காளி மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக அடித்து வச்சுருக்கேங்க. அது சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ கூட குறை வேணுமோ குழம்பு அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொன்ன அளவு வந்து இந்த mutton kulambu 1/2 கிலோ. இந்த குழம்பு வந்து நம்ம தாராளமாக 10 பேர் சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கின பிறகு மட்டன் குழம்பு மசாலா அது 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது 1 ஸ்பூனு. வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
தனியாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அது 2 ஸ்பூன். குழம்பு நல்லா கூடவா வரும் அப்படின்றதுக்காக. இப்போது இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த எண்ணெயிலே அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி லைட்டாக இது பண்ணிக்கிட்டோம்னா பச்சை வாடை போயிடும், குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கும். அதனால் இதை அப்படியே லைட்டாக சூடு பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடு ஏறட்டும். அடுத்து வந்து நம்ம கறியை வந்து கட் பண்ணி அலசி வச்சிட்ருக்குறோம், அதை வந்து சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்ப்பா. இந்த குழம்பு வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கரில் டைமும் ரொம்ப எடுக்காது. தக்காளி வெங்காயம்லாம் நறுக்கி போட்டால் கொஞ்சம் டைம் நிறைய எடுக்கும் அப்படின்றதுனால மிக்சி ஜாரில் ஒன்றும் பாதியமாக அடித்து போட்டுட்ருக்குறேன். அதனால் சீக்கிரம் ரெடி ஆகிடும். விசில் வந்தால் சரி. இப்போ வந்து நம்ம ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். கலக்கி விடுங்க, பத்தலைன்னா நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம் அதுக்கு தகுந்தப்பில். இப்போ வந்து அடுத்து நம்ம பட்டை 2 பட்டை 2 லவங்கம், இது கசகசா கொஞ்சம், ஏலக்காய், பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, தேங்காய் ஒரு 3 பத்தை, முந்திரி பருப்பு ஒரு 5, இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாகவே அரைச்சிட்டு வந்துடலாம். அது கொச்சிட்டு இருக்குது. நம்ம அரைச்சிட்டு வந்துட்டு அதை வந்து வடிகட்டிடலாங்க. வடிகட்டிட்டு பாருங்கள், பிழிஞ்சிடலாம், சக்கையை பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ அந்த அந்த தேங்காய் பால் மட்டும் சேர்த்துக்கலாங்க. நம்ம சக்கையோடு தேங்காய் வந்து சக்கையோடு ஊற்றுனோம்னா அப்படியே ஒரு மாதிரி தேங்காய் தேங்காவாக இருக்கும், இனிக்கும் குழம்பு. அதனால் அந்த தேங்காயுடைய சக்கையெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு 2 வாட்டிக்காக பிழிஞ்சு எடுத்து 2 பாலுமே அதிலே ஊற்றிடுங்க. தேங்காய் பாலை அந்த கறி குழம்புலேயே ஊற்றிடுங்க. தண்ணி எவ்வளோ தேவையோ பார்த்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டா திட்டமான தண்ணி வச்சுடுங்க, ரொம்ப தண்ணி இழுக்காது குக்கரில். அதனால் குக்கர் வெயிட் போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி வச்சிட்டோம்னா ஒரு 2 விசில் வரட்டுங்க. பாருங்கள், விசில் வந்துருச்சு. 2 விசில் வந்துட்டதும் எடுத்து வச்சு கொஞ்ச நேரம் கேஸ் போன உடனே எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான்.